இறந்து போன உதயகுமார் மனைவி அன்பிற்கினிய ரம்யா அவர்களும் அவர்களுக்கு இருக்கின்ற இரண்டு குழந்தைகளுக்கு உண்டான படிப்புக்குண்டான செலவையும் இந்த மாவட்டத்துடைய அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஏற்றுக்கொள்வதாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி சொல்லியிருக்கின்றார்கள். அந்த இரண்டு பிள்ளைகளுடைய படிப்பையும் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதேபோல் சிசுபாலன் அவர்களுடைய மனைவி ஸ்ரீலேகா மற்றும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் வேண்டிய உதவிகளை செய்ய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு உயிர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனையும் இயற்கையையும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இது ஒரு துரதிருஷ்டமான சம்பவம். இனி இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது என்று இறைவனையும் இயற்கையையும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நடக்காமல் இருப்பதற்குண்டான.